கனடாவின் ஒன்றாரியோ மாகாணத்தின் பல பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மாகாணத்தின் குளங்கள் மிகவும் குறைந்த அளவு வெப்பநிலைக்கு செல்லும் என தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழல் மற்றும் நீரின் வெப்பநிலை காரணமாக குளங்கள் பனிப்படலத்தினால் மூடப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சில தினங்களுக்கு மாகாணத்தில் இவ்வாறு கடுமையான பனிப்பொழிவு நிலையை அவதானிக்க முடியும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சுமார் 80 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடிமின்னல் தாக்கத்துடன் மணிக்கு 8 சென்டிமீட்டர் பனிப்பொழிவினை எதிர்பார்க்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டொரண்டோ பெரும்பாகத்தை அண்மித்த வடக்கு பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு எச்சரிக்கையை சுற்றுச்சூழல் கனடா விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை Bracebridge, Gravenhurst, Huntsville, Haliburton, Owen Sound, Tobermory உள்ளிட்ட பகுதிகளில் அமுலில் உள்ளது. இந்த பகுதிகளில் இன்றைய தினம் -29 தொடக்கம் 30 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு, அடுத்து வரும் நாட்களில் சில பகுதிகளில் 30 தொடக்கம் 50 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவும் பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் நாட்களில் டொரண்டோவில் சிறிய அளவில் பனித்தூறல் சாத்தியமாகும். எனினும் இது பாரிய அளவிலான பனிப்பொழிவாக இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது.